வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. பெண்ணின் நட்சத்திரம் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை, திருவோணம், சதயம், பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. பெண்ணின் நட்சத்திரம் மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரம் என்று எதுவும் இல்லை. இந்த வீடியோவில் 27 பெண் நட்சத்திரங்களுக்கும் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத ஆண் நட்சத்திரங்கள் யாவை என கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.